Diwagar, நீங்கள் யோசித்து தான் பேசுகிறீங்களா, இல்லாட்டி சோறு தானே சாப்பிட்றீங்களா, வேறு ஏதாவது சாப்பிட்றீங்களோ, குடிச்சிட்டு பேசுகிறீங்களோ? இல்லை, இன்டர்வியூலாம் பார்த்தா ஒரே ரணகலம். நேற்று கூட விகடன் இன்டர்வியூவில் தெரிக்க விட்டுருக்கீங்க. யார் நன்றி இல்லையா உனக்கு? யார் செஞ்ச சீனை நீங்கள் செஞ்சு பெருசாக அந்த அளவுக்கு பேசப்பட்டு படத்தில் நடிக்கிற சான்ஸ் கிடச்சிருக்கு, ஆக்டர் ஆகியிருக்கீங்களோ? அவரை போயிட்டு தாழ்த்தி பேசி போங்கய்யா. நீங்கள் சோஷியல் மீடியாவிலலாம் ஃபேமஸ் ஆகணும்னா மற்றவங்களை கிண்டல் பண்ணி தான் ஃபேமஸ் ஆகணும்னு இல்லைங்க. மற்றவங்களை எரிஞ்சு பேசி, மற்றவங்களை கிண்டல் பண்ணி, தூசணத்தில் பேசி தான் சோஷியல் மீடியாவில் நாங்கள் வந்து முன்னுக்கு லைக்கோ கமெண்ட்ஸோ சப்ஸ்கிரைபலோ எடுத்துக்கிட்டு வரணும்னு இல்லைங்க. சோஷியல் மீடியாவில் நல்ல விஷயங்களை போட்டாலும் நம்மளுக்கு நல்லதாக தாங்க கிடைக்கும். நாங்கள் விதைக்கிறது தாங்க நம்மளுக்கு பலன் தரும். நாங்கள் கெட்டதை விதைச்சா கண்டிப்பாக கெட்டது தாங்க நம்மளுக்கு மறுபடி கிடைக்கும். நல்லதை விதைச்சா நாங்கள் நல்லது தாங்க திருப்பி கிடைக்கும். வாங்க விரிவாக பேசலாம். நான் உங்கள் talk talk DJC. Video பார்க்க முன்னாடி என் சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைபல் பண்ண மறந்துடாதீங்க. பெல் ஐக்கோனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் விரிவாக பேசலாம். திவாகர் யாருங்க இந்த திவாகர் அப்படின்னு பார்த்தோம்னா, கஜினி படத்தில் suriya வாட்டர்மெலன் எப்படி சாப்பிடுவார்ல, அந்த சீனை இவர் சோஷியல் மீடியாவில் செஞ்சு ஃபேமஸ் ஆகி அது மூலியமாக பேர் எடுத்து அதுக்கு பிறகு சினிமாவில் வாய்ப்பு கிடச்சி நடிச்சுக்கிட்டு இருக்கவர் தாங்க திவாகர். நான் ஒன்று கேட்குறேன் திவாகர், இப்படியெல்லாம் மற்றவங்கள பேசி மற்றவங்கக்கிட்ட இது பண்ணி மற்றவங்கள தாழ்த்தி பேசி மற்றவங்க மாதிரி நல்லா நடித்தவங்க பெரிய பெரிய ஹீரோ, சூர்யாலாம் பெரிய பெரிய ஹீரோ, பேர் உள்ள ஒரு டீசெண்டான ஒரு நல்ல குடும்பத்திலேருந்து வந்து நல்லபடியாக வெளி முடித்து இன்ன வரைக்கும் நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு நல்லபடியாக நல்ல படங்களை நம்மளுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக தந்துக்கிட்டு இருக்க ஒரு பெஸ்ட்டான ஆக்டர்னால் suriya. சூர்யாவை கேலி பண்ணி வந்த நீனு ஏன்யா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நேற்று பார்த்தா கலாட்டா இன்டர்வியூ ஒன்றில் போயிட்டு ரணகலம் அங்கே. இப்போ நான் சும்மா உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இப்படியெல்லாம் சம்பாரித்து சாப்பிட்டா ஒட்டுமா? ஒட்டாது. ஏங்க உங்களுக்கு ஏன் இந்த வேலை? அட சும்மா போங்க. சும்மா இப்படியே ஃபேமஸ் ஆகி ஃபேமஸ் ஆகி என்னத்தை நீங்கள் கிழிச்சிட போகிறீங்க?
மற்றவங்கள பற்றி நம்ம என்னத்துக்கு, அவங்கள வந்து கேலி பண்ணி நாங்கள் பேசணும், அவங்கள பற்றி நம்ம இது பண்ணி சோஷியல் மீடியாவில் பெரிய டாப்பில் வரணும் அப்படின்னு. நமக்கு இருக்க டேலண்ட்டை நாங்கள் வெளியில் கொண்டு வந்தால் சோஷியல் மீடியா அதுக்கு தாங்க இருக்குது. நமக்கு இருக்க டேலண்ட்டை வெளியே கொண்டு வரது தான் சோஷியல் மீடியா இருக்கே தவிர, அதை வந்து தப்பான வழியில் பயன்படுத்தினா அது தப்பை தான் நம்மளுக்கு திருப்பி நம்மளுக்கு அது எப்பயாவது நம்மளுக்கு வந்து பலனை திருப்பி கொடுக்கும். நாங்கள் தப்பு செஞ்சால் தப்பு தான் கிடைக்கும். நம்ம நல்லது செஞ்சால் மட்டும்தாங்க நல்லது கிடைக்கும். கடவுளில் பார்த்துக்கிட்டு இருப்பார். எப்போனாலும் திருப்பி நம்மளுக்கு தப்பு செஞ்சால் தப்பை கண்டிப்பாக அவர் வந்து நம்மளுக்கு அதுக்குரிய பலனை கொடுத்துருவார். நல்லது செஞ்சால் அதுக்குரிய நல்லது நம்மளுக்கு கிடைக்கும். அது இல்லை திவாகரே, நான் அந்த கேட்கணும்னு நினச்சேன். இந்த ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்து நீங்கள் கஜினியை பார்த்து அப்படியே காப்பி கட் அடித்து அந்த வாட்டர்மெலன் சீனை வந்து அப்படியே பெரிய லெவலில் ஆர்டிஸ்ட்டாக மாறிட்டீங்க. Okay right. ரெண்டாவது தடவை என்னமோ suriya வந்து உங்களை பார்த்து தான் காப்பி கட் அடித்தார் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த கருப்பு படத்தில் காய்ஸ், கருப்பு படத்தில் அந்த டீசர் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதில் வந்து வாட்டர்மெலன் சீன் ஒன்று இருக்க, ஒரு suriya வந்து சாப்பிட்ற மாதிரிக்கு ஒரு சீன் ஒன்று இருக்குது. அதை வந்து டைரக்டர் வந்து கஜினி படத்தில் வச்சதை அந்த அப்படியே பேக் டு இந்த படத்தில் அந்த ரோல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற பட்சத்தில் தான் வந்து அவர் வச்சிருக்காரே தவிர, ஏதோ அது வந்து திவாகரை பார்த்து suriya திருப்பி காப்பி கட் அடித்த மாதிரி இவர் பேசிக்கிட்டு அலைகிறாராமா சோசியல் மீடியாவில். இவர் அந்த லெவலுக்கு பெரிய ஆள் ஆகிட்டாராமா. அதாவது இந்த சூர்யாவை கீழே தள்ளி திவாகர் தான், திவாகரோட வீடியோ தான் suriya காப்பி கட் அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரிக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. ஏய்யா, இது உனக்கு அறிவு இல்லை, மண்டையில் மூளை இல்லை. நம்ம ஒருத்தரை வந்து கேவலமாக பேசக்கூடாது. அதுவும் திவாகர் நல்லா நீ யோசித்து பாரு. கஜினி படத்தில் suriya அந்த வாட்டர்மெலன் சீனை செஞ்சு அந்த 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 சீனை நீ செஞ்சு இப்போ நீ இந்த லெவலுக்கு ஆளாக இருக்கனா, அதுக்கு காரணம் யார்? suriya. ஸோ அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கணுமே, அவருக்கு வந்து நீ வந்து நன்றி இருக்கணுமே தவிர இந்த மாதிரி தேவையில்லாதது பேசிக்கிட்டாலே கூடாது தம்பி. பார்த்தையா, வயசில் மூத்தாள், கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ வந்து திவாகருக்கு எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கறது உங்கள் கையில் தான் இருக்குது. கொண்டு போய் சேருங்க. நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் ஒரு பதில் சொல்கிறாரா இல்லையா அப்படின்னு தான் மேட்டர். ஸோ நீங்கள் கொண்டு போய் சேர்க்கலாட்டியும் பரவாயில்ல, எப்போயாவது ஒரு நாள் என் யூடியூப் சேனலும் ஹிட் ஆகி எப்போயாவது ஒரு தடவை திவாகர் பார்த்தாருன்னா இதுக்கெல்லாம் அப்போ சரி ரிப்ளை பண்ணட்டும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் நான் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் ஷேர் பண்ணி கொஞ்சம் திவாகர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.